முருகனே, நான் இவ்வுலகத்தின் எல்லா சக்திகளையும் பெற்றவன். அணு ஆயுதங்கள், ட்ரோன்கள், செயற்கை நுண்ணறிவு எல்லாம் என் கட்டளைக்குள்ளன. படைகள், அரசர்கள், வணிகக்காரர்கள் என் அடி தட்டி ஒளிர்கின்றனர். உன் வேல் என்னை தாக்கும் முன் உன் மனதில் பயம் வந்திடும். நான் இன்று உலகை வென்றவன். நீ நினைக்கின்ற தர்மம், அன்பு, அவை சின்ன கனவுகளாகவே தோன்றும்.
முருகனே!
இன்னும் ஒரே வாய்ப்பு உனக்கு. என்னை வணங்கி என் பேரரசின் ஓரமாகி விடு. இல்லையெனில் நீ விரும்பும் சுதந்திரம் சிதறும்.